இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் ஏவல் ஏவல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஏவல் ஏவல். ஒ- என் ஒருவர் இன்னொருவரிடத்துக்கு ஒரு வேலையை சொல்லி ஏவுறது வேலை. அதே மாதிரி எ- என்ன என்ன வேணுமென்றாலும் இன்னொருவரை கொண்டு செய்விப்பதை ஏவல் என்று சொல்லுவோம். அது வேலையாக இருக்கலாம் அல்லது ஒன்றை சொல்லிவிடலாம், அவற்றை ஏவல் என்று சொல்லுவார்கள். பணிவிடை செய்வதை ஏவல் வேலை செய்கிறது என்று சொல்லி சொல்லுவார்கள். ம், இதை ஒருக்கா செய்து போட்டு வா, கடைக்கு ஒருக்கா போட்டு வா, இதை ஒருக்கா செய்து வை என்று சொல்வதெல்லாம் ஏவலாம். கட்டளை, அரசன் வந்து கட்டளையிடுவான் மந்திரியிடம், இதை செய்ய வேணும், இதை பார்த்து கொண்டு வா அப்படி என்று சொல்லி கட்டளை இடுவான். ஏவலால் என்று சொல்லி அந்த அரச இதில் வந்து இருக்குது. மற்றது வறுமையையும் சொல்கிறது ஏவல் என்று அகராதை சொல் சொல்கிறது. வறுமை வறுமையை ஏவல் என்று சொல்லுகிறது. இப்போது நான் நாட்டுக்கு நாடு யுத்தம் காரணமாக மக்கள் பொருட்களை வேண்டுவது விலை ஏற்றத்தினால் வறுமையாக போய்க்கொண்டிருக்கிறார்கள். நன்றி.